இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு கால்கள் கருத்து போவது அல்லது கருப்படிப்பதற்கான ஐந்து முக்கியமான காரணங்களை பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவினை கண்டு கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களும் வாழ்க வளமுடன். நான் உங்கள் dr.arunkarthik. வழக்கமாக எனக்கு ரெகுலராக ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் என்னன்னா, பேஷண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க, டாக்டர் காலு கருப்பாக ஆரம்பிச்சிருச்சு, கொஞ்சம் பயமாக இருக்குது, ரெண்டு காலும் கருப்படிக்குது, விரல் எடுக்கிறது கால் எடுக்கிறது மாதிரி கண்டிஷன்லலாம் போய் விட்டுருமா அப்படின்னு சொல்லி கேட்கறது உண்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கால் கருப்படிக்கிறதுக்கு ரொம்ப காமனாக ஒரு ஐந்து காரணங்கள் இருக்குது. இதில் நாலு காரணங்கள் ரொம்ப பயந்துக்க வேண்டியதில்லை. ஆனால் இந்த ஐந்தாவது காரணம் வந்து கொஞ்சம் பயந்துக்க வேண்டியது, கொஞ்சம் ரிஸ்கான ஒரு காரணம். ஸோ அது என்னென்ன காரணங்கள், என்னென்ன நாள் அடிக்குது, எப்படி கா அதுக்கான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு வரிசையாக ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதில் நம்பர் ஒன் காரணம் டயபெட்டிக் டெர்மாபதி அல்லது டயபெட்டிக் ஷின் ஸ்பாட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷ சுகர் மேலே இருக்கிறவங்க முப்பது சதவீதம் பேர்த்துக்கு பத்து வருஷ டயபெட்டிஸ் மேலே இருக்கும்போது இருக்கிறது. இது எப்படி இருக்கும்னு கேட்டாக்கா, ஒரு நெத்தி போட்டு சைஸுக்கு வட்டமாக காலில் அந்த முட்டிக்காலுக்கு கீழே வரிசையாக ஒரு ப்ரௌன் கலராக ப்ரௌன் கலராக கருப்பு கருப்பாக கருப்பு கருப்பாக ஃபுல்லாக ஏகமாக இருக்கும். இதை தான் வந்து டயபெட்டிக் டெர்மோபதின்னு சொல்லுவோம். இதில் அரிப்போ எரிச்சலோ வலியோ இது எதுவுமே இருக்காது. ஜஸ்ட்டு பிளாக் கலராக ஸ்பாட்ஸ் மட்டும்தான் இருக்கும். பிளாக் கலர்லேருந்து ப்ரௌன் கலர் வரைக்கும் ஸ்பாட்ஸ் மட்டும்தான் இருக்கும். குறிப்பாக இங்கே இடிச்சுக்கிட்டோம்னு வைங்க, மொக்காடி மாதிரி படுதுன்னு வைங்க, அந்த மொக்காடி படுற இடத்துலலாம் அந்த கருப்பு கருப்பாக கருப்பு கருப்பாக உருவாக ஆரம்பிக்கும். இதுக்கு காரணம் அப்படிங்கிறது இன்னும் யாருக்கும் கிளியராக தெரியலை. பட் அநேகமாக இந்த நரம்புகள் பாதிக்கிறனாலையும் ரத்த நாளங்கள் சுகர்னால பாதிக்கிறனாலையும் வரதாக நம்பப்படுகிறது. அதே சந்தர்ப்பத்தில் இதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை. வெறும் சுகரை நல்லா கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டோம்னாலே கொஞ்சம் நாள் பட நாள் பட இந்த கருப்பாக இருக்கிறது அப்படியே மாற ஆரம்பிச்சிருது. இதுதான் டயபெட்டிக் ஷின் ஸ்பாட்ஸு. இது பெருசாக பயப்பட வேண்டாத ஒரு விஷயம். நம்பர் டூ விஷயம், ஜெரோட்டிக் எக்ஸிமா அப்படிங்கிறது என்னன்னு சொன்னாக்கா, இது வந்து யாருக்கு பார்ப்போம்னு சொன்னாக்கா பொதுவாக வயசானவங்க, ரொம்ப வந்து முதிர் ஒரு ஒரு டயபெட்டிஸ் பேஷண்ட்டே ஒரு எழுபது வயசு ஏழு அறுபது வயசு எழுபது வயசு இருக்கிறவங்களுக்கு இதை நம்ம பார்ப்போம். இது எப்படி இருக்கும் பார்க்கறதுக்குன்னு சொன்னாக்கா, காலில் வந்துட்டு அப்படியே சொர சொரன்னு இருக்கும். அந்த உறிஞ்சு உறிஞ்சு திப்பி திப்பியாக தோலெல்லாம் வரும். நல்ல ஒரு பழைய பீங்கான் பாத்திரத்தில் மேலே இருக்க பெயிண்ட் உறிஞ்சு வந்ததை பார்த்துருக்கீங்களா? அந்த உறிஞ்சி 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 எல்லா பக்கம் இருக்கும். அதே மாதிரி கால்கள்லையும் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக தோல் உறிஞ்சு வர வரன்னு வறண்டு போய் இந்த மாதிரி காணப்படும். இது பொதுவாக ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து டயபெட்டிஸ் ரொம்ப வருஷம் இருக்கவங்களுக்கோ இல்லை வயசானவர்களுக்கோ வரும். இதில் முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னா அரிப்பு. செம்ம அரிப்பு அரிக்கும். சாயந்தரம் மேலே ஆச்சுன்னு சொன்னாக்கா அரிப்பே தாங்க முடியாது. நல்லா வர வரன்ட்டு இருக்கும், கருப்பாக இருக்கும், கால் பூரா கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், வர வரன்ட்டு இருக்கும். அதில் அந்த கருப்புல வெள்ளை வெள்ளையாக வர வரன்னு பொடிச்சு பொடிஞ்சு பொடிஞ்சு வர மாதிரி இருக்கும். இது வந்து பொதுவாக குளிர்காலங்கள் அதிகமாக நமக்கு தெரியும். இது ஏன் வருதுன்னா, கொஞ்சம் ஏஜ் ஆகும்போது அந்த காலை முட்டிக்காலுக்கு கீழே அந்த நம்மளோட இயற்கையான எண்ணெய் பசை நம்ம உடம்புல இருக்கும். அதற்கு காரணம் வந்து சீபம் அப்படின்னு சொல்ற ஒரு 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 விதமான ஒரு கிளாண்டு. இந்த செபேஷியஸ் கிளாண்ட்ஸ், இந்த சீம இந்த எண்ணெய் உற்பத்தி பண்ற கிளாண்டுகள் முட்டிக்காலு கீழே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு போயிடும். குறிப்பாக டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வயசாகும்போது. அப்போ என்ன ஆகும், அந்த எண்ணெய் பசவே இல்லாதனால வறண்டு போய், சொல்ல போனால் சில சமயங்களில் ஒரு மீன் தோல் மாதிரி வறண்டு போயே காணப்படும், கருப்பாக மீன் தோல் மாதிரி. அது எப்படி வைத்தியம் பண்றது? அரிப்புக்கான மாத்திரைகளும் சில பல மாய்ஸ்சரைசர்களும் கொடுத்தா அதுக்கான வைத்தியம் ஆயிடும். அதுவும் எளிதாக ட்ரீட் பண்ணக்கூடியது. அது பெருசா பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. மூன்றாவதாக இருப்பது வீனஸ் ஸ்டேசிஸ் அல்சர் அப்படிங்கிறது. இதுவும் பரவலாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். முட்டிக்காலு கீழே நல்லா கருப்பிடிச்சிடும். இது வந்து யாருக்கு நீங்க வெகுவாக பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ரொம்ப நேரம் நிற்கிறவங்க, ரொம்ப நேரம் வந்துட்டு நடக்கிறவங்க, இந்த மாதிரியான சுகர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வரும். இதற்கான காரணம் அப்படின்னு பார்த்தாக்க, காலில் வந்து ரெண்டு விதமான ரத்த நாளங்கள் இருக்கு. ஒன்று ஆர்ட்ரிஸ். ஆர்ட்ரிஸுங்கிறத வந்து ஹார்ட்டில் இருக்க நல்ல ரத்தத்தை, சுத்திகரிக்கப்பட்ட ரத்தத்தை கீழே கொண்டு வர்றது. இன்னொன்று வெயின்ஸு. இந்த வெயின்ஸ் வந்து அசுத்தமான ரத்தத்தை ஹார்ட்டுக்கு கொண்டு போய் சுத்திகரிக்கிற கொண்டு போகிறது. இப்போ நமக்கு பிரச்சனையே வந்து வெயின்ஸில் தான். இந்த வெயின்ஸில் வந்து வால்வு வால்வா வால்வு வால்வா இருக்கும், பம்பில் இருக்க வால்வு மாதிரி. இந்த வால்வுகள் இருந்தால் தான் இந்த ரத்தத்தை மேலே பம்ப் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வால்வுகள் வீக் ஆயிடும். இந்த வீக் ஆகிறதுனால என்ன ஆகும்னா ரத்தம் கீழேயே தங்கிடும். அதுதான் நீங்கள் நிறைய சந்தர்ப்பத்தில் வெரிகோஸ் வெயின்ஸ்லையும் பார்க்க முடியும். இந்த மாதிரி கே பேஷண்ட்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த முட்டிக்காலுக்கு பின்னாடி நரம்புகள் சுருண்டு சுருண்டு பச்சையாக காணப்படும், கால்கள் நல்லா கருப்படுத்திருக்கும். இதில் அரிப்போ இல்லைன்னா கிராம்ஸ் குடைச்சலோ நிறைய நீங்கள் பார்க்கலாம். கால் ரொம்ப குடையும் நைட் ஆனால், இல்லை கால் கொஞ்சம் அரிப்பாகிற மாதிரி இருக்கலாம். இதெல்லாம் ராத்திரி நேரங்களில் இருக்கலாம். சில சமயம் ரொம்ப சிவியர் கேசஸில் காலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நல்லா டைட்டாக இறுகி போய் கருப்படிச்சு ஒரு மேடும் பள்ளமாவே கூட இருக்கிறது உண்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு லைப்போ டெர்மட்டோஸ்க்ளிரோசிஸ் அப்படின்னு சொல்லி கூட இதை நாங்கள் சொல்லுவோம். இது வந்து அந்த வால்வுகள் வீக்காக இருக்கிறனால வர்றது. இதுவும் வந்து லாங் டேர்ம் டயபெட்டிஸ்க்கெல்லாம் பார்க்க முடியும். இதற்கான ட்ரீட்மெண்ட் என்னன்னா, ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கேசஸில் காலில் புண்ணு வரக்கூடிய கேசஸில் சர்ஜரி பண்ண வேண்டியதாக இருக்கும்னாலும் ஆரம்ப காலத்தில் பிரதானமாக ஸ்டாக்கிங்ஸ், நல்ல டைட்டான கம்ப்ரெஷன் ஸ்டாக்கிங்ஸ் போட்டால் போதும். வெரிகோஸ் வெயின்ஸில் வர மாதிரியே கம்ப்ளைண்ட் தான் இதுவும். ஆனால் அதுக்கு வந்து கொஞ்சம் மைல்டர் வெர்ஷன், அதாவது வந்து கொஞ்சம் கால் நரம்பு வீக்காக இருக்கனால. இது ஏன் இந்த கருப்பு ஃபார்ம் ஆகுதுன்னா, இந்த காலில் இருக்கிற அந்த ரத்த நாளங்கள்ல இருக்கிற அந்த பிளட்டு தங்கிடுதுன்னு சொன்னேன் இல்லையா, கீழே பிளட்டுக்குள்ள என்ன இருக்கு, ஹீமோகுளோபின் இருக்கு. ஹீமோகுளோபின்ல என்ன இருக்கு, ஏன் இரும்பு இருக்கு. இந்த இரும்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமா தோல்ல படியறதுனால தான் இந்த கருப்பு தன்மையே வருது. ஹீமோ சிடரோசிஸ் அப்படின்னு இதுக்கு பேரு. இது இருக்க தங்கறதுனால இந்த கருப்படிக்கிறதுக்கான ட்ரீட்மெண்ட்டு கம்ப்ரெஷன் ஸ்டாக்கிங்ஸ். நல்ல டைட்டான சாக்ஸ் போட்டுக்கிட்டோம்னு சொன்னாக்கா அந்த வால்வோட வேலையை, அந்த வால் வீக்காக வால்வு இருக்குன்னு சொன்னோமே, அதோட வேலையை அது செய்துக்கும். அதனால நமக்கு அந்த கருப்பு நாளாக நாளாக மாற ஆரம்பிச்சிடும், ரத்தமும் மேலே போக ஆரம்பிச்சிடும். அந்த கீழே தங்கி இருக்கிற ரத்தம் மேலே போச்சுன்னா உங்கள் பிரச்சனை முடிஞ்சுது. நாலாவதாக இருக்கிறது வந்து கைரல்ஸ் டிசீஸ் அல்லது அக்வயர்டு பர்ஃபரேட்டிங் டெர்மட்டோசிஸ். இது நாலாவதாக பார்க்கக்கூடியது. இது வந்து யாருக்கு பார்க்கலாம்னா, இது ரொம்ப காலமாக சுகர் இருக்கிறவங்களுக்கு, மிக முக்கியமாக கிட்னியில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் ஆரம்பிச்சிருந்ததுன்னா இந்த கம்ப்ளைண்ட் வரும். கிட்னி ஃபங்க்ஷன், கிட்னி செயல்பாடு குறையும் பொழுது, கிட்னி ப்ராப்ளம் வரும் பொழுது இந்த பிரச்சனை வரும். இது எப்படி இருக்கும் பார்க்கறதுங்கிறது கவனிங்க. நல்ல இதே மாதிரி முதல்ல சொன்ன கேஸ் மாதிரியே வந்து நெத்தி புட்டளவு கருப்பு கருப்பாக கருப்பு கருப்பாக வட்ட வட்டமாக கால் பூரா இருக்கும். ஆனால் ஒரு வித்தியாசம் என்னன்னா, முதல்ல சொன்னதுக்கு இப்போ இருக்க இருக்கும். இதில் வந்து ஒரு வெள்ளை கலராக சென்டரில் ஒரு பக்கு மாதிரி இருக்கு. இது வந்து அரிப்பு தாங்கவே முடியாது. நம்ம ஃபர்ஸ்ட் இதில் வந்துட்டு அரிப்பெல்லாம் ஒன்றும் இருக்காது, இதில் அரிப்பு தாங்கவே முடியாது, பயங்கரமாக இருக்கும். அதே போல் வந்துட்டு இதுக்கு ட்ரீட்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பண்ணுறது கஷ்டம். இதுக்கு வந்துட்டு பெரிய அளவில் ட்ரீட்மெண்ட் இல்லை. இந்த அரிப்புக்கான மாத்திரைகள், எண்ணெய் பசை போடுற மாய்ஸ்சரைசர்ஸ் இதெல்லாம் போடலாம் ஒழிய, இந்த கிட்னி கோளாறு பிரதானமாக இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அது கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆச்சுன்னா இது கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். இதுதான் வந்து இந்த கைரல்ஸ் டிசீஸுங்கிறதோட கேரக்டர். இதுவும் வந்து லாங் டேர்ம் டயபெட்டிஸ்க்கு, கிட்னி ப்ராப்ளம் ஆரம்பிச்சு இல்லை கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இல்லை டயாலிசிஸில் இருக்கிறவங்களுக்கு காமனாக வருது. இதுக்கும் பயந்துக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் அரிப்பு நிறையா இருக்குங்கிறதான் இதோட அம்சம். இது நாலாவதாக கால் கருப்படிக்கிறதுக்கான முக்கியமான விஷயம். ஐந்தாவது விஷயம், இதுதான் ஃபைனலாக பயப்பட வேண்டிய ஒரு விஷயம், பெரிஃபரல் ஆர்டீரியல் டிசீஸ், பிஏடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது யாருக்கு வருங்கிறது முதல்ல பார்க்கலாம். ரொம்ப வருஷம் சுகர் இருக்கவங்க, கொலஸ்ட்ரால் நிறைய இருந்து மருந்து போடாதவங்க, மிக மிக முக்கியமாக சிகரெட் குடிக்கிறவங்க, ஸ்மோக்கர்ஸுக்கு ரொம்ப காமனாக வரலாம். இல்லைனாலுமே sugar control இல்லாதவங்களுக்கு வரலாம் தான். பட் சிகரெட் குடிக்கிறது இன்னும் ரெண்டு பிரச்சனைகள் சேர்ந்து இருக்கிற மாதிரி இதுக்கு கண்டிப்பாக வரக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். ஏன் வருதுன்னா, காலில் இருக்க ரத்த நாளங்கள், காலில் இருக்க ரத்த நாளங்கள் பிளட் வெசல்ஸ் ரெண்டு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா. ஒன்று வந்து சுத்திகரிக்கப்பட்ட ரத்தத்தை இருதயத்திலேருந்து கீழே கொண்டு போகிறது, இன்னொன்று வெயின்ஸ் வந்து மேலே கொண்டு போகிறது நம்ம அசுத்தமான ரத்தத்தை. இப்போ பிரச்சனை இதில் என்ன பிரச்சனைனா, மேலேருந்து கீழே வர ஆர்டரிஸில் தான் சுத்திகரிக்கப்பட்ட ரத்தத்தை காலிலேருந்து கீழே கொண்டு வர, ஹார்ட்லேருந்து கீழே கொண்டு வர, காலுக்கு கொண்டு வர அந்த ரத்த நாளங்கள், ஆர்டரிஸ்ன்னு சொல்லப்படுற ரத்த நாளங்கள் பிளாக் ஆகி விடுகிறது. கொழுப்பு சத்து படிஞ்சு இல்லைன்னா வந்து ஃபேட் டெபாசிட்னால சிகரெட் குடிக்கிறதுனால பிளாக் ஆகி விடுது. இதில் காலில் ரத்த ஓட்டம் அப்படியே கெட்டு போயிடும். ஸோ காலில் ரத்த ஓட்டம் வந்து உங்களுக்கு வந்து தடைப்பட்டு போய்விட்டது என்றால் அதற்கப்புறம் காலில் ரத்தம் பாயாது. எந்த ஒரு இடத்துக்கும் ரத்தம் போகலன்னா அந்த கால் அந்த இடம் அழுகிவிடும். இதோட அறிகுறிகள் எப்படி இருக்குன்னா, நடக்கும்போது கொஞ்சம் தூரம் நடந்தால் கெண்டைக்கால் வலிக்கும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போ நடந்தால் தான் சரியா இருக்கும். இதுக்கு பேர் கிளாடிகேஷன் பெயின்னு சொல்லுவாங்க. ஒரு பத்து அடி நடந்தால் கெண்டைக்கால் வலிக்கும், ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து நடந்தால் சரியா போயிடும். ஸோ இந்த மாதிரியான கம்ப்ளைண்டோட பிரதானமாக ஆரம்பிக்கும். அப்புறம் நாளாக நாளாக அஞ்சடி நடந்தாலே கால் வலிக்க ஆரம்பிக்கும். கால் நைட் ஆனால் கொடசல் தாங்கவே முடியாது. இது மிக முக்கியமாக ரொம்ப ஆபத்தான ஒரு சுச்சுவேஷன். இதில் ஏதாவது முன்னாடி டிப்பில் கால்லையோ டிப்பில் கட்டவரலையோ அடிபட்டுட்டா அதை ஆற்றவே முடியாது. அந்த காலே அந்த விரலே கருப்படிச்சு போய் கேங்க்ரீன் அப்படின்னு ஃபார்ம் ஆகும். இதுக்கு தான் ஜனங்க பயந்துக்கிறது. அந்த விரலோ இல்லை காலோ அழுகிடுச்சுன்னா அந்த விரலை எடுக்கிற தவிர வேறு வழியே இல்லை.
இதுதான் வந்து இருக்கிறல நான் சொன்ன இந்த அஞ்சுலையுமே பயந்துக்க வேண்டிய கால் கருப்படிக்கிற விஷயம் இதுதான். சுகர் ரொம்ப இருக்கவங்க, கொலஸ்ட்ரால் ரொம்ப இருக்கவங்க, சிகரெட் நிறைய குடிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் தான் ரொம்ப காமனாக இது வரும். இதற்கு நீங்கள் முன்னமே வந்து டாக்டர்களை பார்த்து வைத்தியம் பார்த்து கொள்வது மிக மிக முக்கியம். அப்படி இருந்தால்தான் இதை சரி பண்ண முடியும். இதை கண்டிப்பாக உடனே டாக்டர் இடத்தை காட்ட வேண்டும். ஆக இந்த ஐந்து கண்டிஷன்ஸுமே நம்ம வரிசையாக ஒவ்வொன்றா சம்மரியாக பார்க்கலாம். நம்பர் ஒன் வந்து டயபெட்டிக் டெர்மோபதி. வட்ட வட்டமாக ப்ரௌன் கலர் பொட்டு மாதிரி இருக்கும், எந்த விதமான தொந்தரவும் கொடுக்காது, ட்ரீட்மெண்ட்டும் ஒன்றும் கிடையாது, தானாகவே சரியாகிவிடும். நம்பர் டூ ஜெராட்டிக் ஜெராட்டிக் டெர்மடைட்டிஸுங்கிறது அரிப்பு பயங்கரமாக இருக்கும், அரிப்போடு சேர்ந்து அந்த ட்ரை ஸ்கேலி மீன் மீன் தோல் மாதிரி இருக்கும். இதற்கு வந்து மாய்ஸ்சரைசர்ஸ் போட்டுட்டு அரிப்புக்கான மாத்திரைகள் கொடுத்தா சரியாக போய்விடும். மூணாவது வந்து வீனஸ் ஸ்டேசிஸ் அல்சருங்கிறது, இதுலேயும் கால் படிக்கும். இதுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் டைட்டாக சாக்ஸ் போட்டுக்கிட்டோம்னா பிரச்சனை கொஞ்ச நாளில் சரியாக போயிடும். நான்காவதாக இருக்கிறது கைரல்ஸ் டிசீஸு. இது கிட்னி ப்ராப்ளம் எல்லாம் இருக்கவங்களுக்கு வருது. இந்த ப்ராப்ளம் இருக்கிறப்ப வந்து கிட்னி ட்ரீட்மெண்ட்டுக்கான சரியான ட்ரீட்மெண்ட் பண்ணால் ஓரளவுக்கு ரெக்கவர் ஆயிரும். ஐந்தாவது இருக்கிறது தான் டேஞ்சரஸான கண்டிஷனு, பெரிஃபரல் வாஸ்குலர் டிசீஸு. இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னாக்கா உடனடியாக டாக்டரை பார்த்து ட்ரீட்மெண்ட் செய்து கொள்ளவில்லை என்றால் இந்த கால் கருப்படிக்கிறது விரலையோ அல்லது காலையோ கூட எடுக்கக்கூடிய சாத்தியக்கூறு வரலாம். ஸோ இதுதான் நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட ஷேர் பண்ண நினச்சேன் ஐந்து கால் கருப்படிப்பதற்கு முக்கியமான வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வழக்கம் போல் நாலு பேர்த்து ஷேர் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்களோட சேனலுக்கு வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க, ஆன்சர் பண்ண முற்படுறோம். வாழ்க வளமுடன்.